ஒரு இறந்து போன உறவினர்களுக்காக நாம் செய்ய வேண்டிய அமல்கள் என்னென்ன, நாம் செய்யக்கூடிய எந்த மாதிரியான அவ- அமல்கள் அவர்களுக்கு நன்மையாக அமைகிறது, விளக்கம் தேவை.
அதாவது இறந்து விட்டவர்களுக்கு நாம செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன, என்னென்ன காரியங்களை செய்தால் அவர்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி விளக்குங்கிறாங்க. நம்ம சமுதாயத்துல செய்யக்கூடாத பல காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மார்க்கத்துல சொல்லப்படாத, அது அவங்களுக்கு இறந்தவர்களுக்கு எது பயனளிக்காதோ அப்படிப்பட்ட பல காரியங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் எதை செய்யணுங்கிறது தெரியாம போனதுதான். உதாரணமா ஃபாத்தியாக்கள் ஓதுறாங்க. ஃபாத்தியா ஓதுறது இஸ்லாத்துல உள்ளதா? அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்ததா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்தம் ஓதுறாங்க இறந்தவர்களுக்காக, அல்லாஹ்வுடைய தூதர் மாதிரி செஞ்சிருக்கிறாங்களா? ரசூலுல்லாஹ் காலத்துல எத்தனையோ பேர் மரணித்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சொந்த குடும்பத்தில் இருக்கிற பல பேர் அவங்க உயிரோடு இருக்கும்போதே மரணிச்சாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் மரணத்தை தழுவுனாங்க. நபிகள் நாயகத்துடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் ரொம்ப நேசிச்ச மனைவியில் அவங்க தான் முதலிடத்துல இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு முதலிடம்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ திருமணங்கள் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் முதன் முதலா செஞ்சாங்களே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கல ரசூலுல்லாஹ். அவங்களுடைய மரணத்துக்கு பிறகுதான் அடுத்த திருமணமே செய்யறாங்க. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள ரொம்ப நேசிச்சாங்க. அவங்க மரணத்துக்கு பிறகு கூட மற்ற மனைவிமார்களிடத்துல ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய பெருமையை, அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த பல நிகழ்வுகளை சொல்லி சொல்லி நினைத்து நினைத்து பார்க்கிற அளவுக்கு ஹதீஜா அவங்க மீது ரசூலுல்லாஹ் ரொம்ப நேசம் வச்சிருந்தாங்க. ஹதீஜா அவங்களுடைய மரணத்துக்கு பிறகு அவங்களுடைய தோழியர்கள் இருப்பாங்களே, இவங்க வீட்டுல ஏதாவது ஒரு விசேஷமா ஏதாவது குழம்பு குழம்பு வச்சாச்சு ரசூலுல்லாஹ் வீட்டுலனா அவங்க வீட்டுக்கு கொடுத்து விடுவாங்க. ஹதீஜாவுடைய ஃப்ரெண்டு அவங்களுக்கு ஒண்ணு கொடுங்க. எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது நேசமும் பாசமும் வைத்திருந்தார்கள். அவங்க வஃபாத் ஆனாங்க. ரசூலுல்லாஹ் ஃபாத்தியா ஓதுனாங்களா? மூணாம் நாள் ஃபாத்தியா, ஏழாம் நாள் ஃபாத்தியா, கத்த ஃபாத்தியா, quran ஓதி அனுப்பி வைக்கிறது, அது மாதிரி எதுவுமே பண்ணல. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் எதை செய்யலையோ அதை நாமும் செய்யக்கூடாது. இறந்தவர்களுக்கு ஃபாத்தியா ஓதுவது பயனளிக்கும் என்றால், கத்தம் ஓதுவது பயனளிக்கும் என்றால் அதை ரசூலுல்லாஹ் முதல்ல செஞ்சிருப்பாங்க. அவங்க செய்யாத எந்த நன்மையும் உலகத்துல கிடையாது. அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுகிறான், அல்யௌமா அக்மல்து லக்கும் தீனக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழக்கூடிய காலத்திலேயே மார்க்கத்தை நான் பூரணப்படுத்தி விட்டேங்கிறான். அவங்க வாழுகிற காலத்துல எதை வாழ்ந்து காட்டுனாங்களோ அதுதான் மார்க்கம். அதை தாண்டி அவங்களுக்கு பிறகு உண்டான எந்த காரியமும் மார்க்க காரியம் கிடையாது, மார்க்கத்தில் அங்கீகரிக்கப்பட்ட காரியம் கிடையாது, மார்க்கத்தின் பெயரால் நன்மை தரக்கூடிய காரியம் கிடையாது. இந்த உலகத்திலே நன்மை கிடைக்காது, நாளை மறுமையிலே நன்மை கிடைக்காது. ரசூலுல்லாஹ் செஞ்சு தராத எந்த காரியத்தை செஞ்சாலுங்கிறத முதல்ல நாம புரிந்து கொள்ளணும். அப்ப இதுவெல்லாம் இல்லாத காரியங்கள். இப்ப இது மாதிரி ஃபாத்தியா கத்தம் எல்லாம் இப்ப வேற என்னதான் இருக்கிறது செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட காரியங்கள் என்ன அப்படின்னா அதை ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறான்.
ஒண்ணு வந்து இறந்தவர்களுக்காக நாம செய்யக்கூடியதுல முக்கியமான இடத்துல இருக்கிறது அவர்களுக்காக செய்கிற பிரார்த்தனை, துவா செய்யறோம்ல. துவாங்கிறது அது ஒரு பெரிய வழிபாடு, பெரிய இபாதத். ரசூலுல்லாஹ் துவா பத்தி சொன்னாங்க, அத்துஆவு ஹுவல் இபாதா. துவா செய்வது இருக்கிறது அதுதான் வணக்கம். வணக்கத்திலேயே தலை சிறந்த வணக்கம்னு ஒண்ணு சொல்றதா இருந்தா அதுல ஃபர்ஸ்ட் இடத்தை பெறக்கூடியது துவா தான். நாம நினைச்சுக்கிட்டோம் துவாங்கிறது ஏதோ கையேந்தி நம்முடைய கோரிக்கைகளை கேட்கறதுக்காக வேண்டி நம்ம நம்ம நமக்கு தேவையை கேட்கிறோம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டோம். தேவையை தான் கேட்கிறோம். ஆனால் தேவையை கேட்பது அல்லாஹ்விடத்துல அதிகமான நன்மை தரக்கூடிய காரியம். நம்முடைய தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்வான், பூர்த்தி செய்யல, அது ரெண்டு ரெண்டு விதம். ஆனா பூர்த்தி செய்தாலும் சரிதான், பூர்த்தி செய்யாவிட்டாலும் சரிதான், நீ என்னிடத்துல கேட்டல அதுக்காக வேண்டி நான் வச்சுக்க நன்மை என்று அல்லாஹ் நமக்கு துவா செஞ்சதுக்கு நன்மை தரும். தொழுதா எப்படி நன்மையோ, நோன்பு வச்சா எப்படி நன்மையோ, வேறு வேறு நல்லறங்கள் செஞ்சா எப்படி நன்மையோ, அது மாதிரி அல்லாஹ்விடத்துல கையாந்தனா அதுக்கு நன்மை. எந்த அளவுக்கு நன்மைனா மத்த எந்த வழிபாடுகளுக்கு இல்லாத நன்மை அதுக்கு. உங்களுடைய தேவைகள் அல்லாஹ்விடத்துல கேட்ட மாதிரி ஆயிடுச்சு, அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான ரொம்ப ஒரு பெரிய ஒரு வணக்கத்தை செய்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா வணக்கம் என்பது நம்முடைய அடிமை தலையை வெளிப்படுத்தக்கூடிய இடம் தான் வணக்கங்கிறது. வணக்கத்துக்கு அளவுகோல் என்ன, இலக்கணம் என்னன்னா, நான் அல்லாஹ்வை எஜமானன் என்று ஒத்துக்கொண்டு நம்முடைய அடிமை தன்மையை நம்முடைய பலகீனத்தை வெளிப்படுத்தக்கூடிய இடம். கேள்விதான் கேட்பா, அல்லாஹ் தொழு தொழுகிறோம், தொழுகையில வந்து நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தர்க்க ரீதியா அதுக்கு ஏதாவது பதில் காரண காரியத்தோடு நீங்க சொல்ல முடியுமானா தொழுகையில இருக்கிற எந்த காரியத்துக்கும் தர்க்க ரீதியா விளக்கம் சொல்ல முடியாது. அல்லாஹ் அக்பர் கையை உயர்த்தி நெஞ்சில கைகளை கட்டுறோம். எதுக்கு கையை கட்டணும்? அவன் சொன்னாயா, நான் சொல்லு, நான் கட்டி விட்டேன். சரி, கெட்டுனவன் கட்டிக்கிட்டே நிக்க வேண்டியதானே, எதுக்குமா குனிஞ்ச திடீர்னு? அதெல்லாம் தெரியாது. அவன் சொன்னா குனிஞ்சு விட்டேன். குனிஞ்சவன் குனிஞ்சுக்கிட்டே நிக்க வேண்டியது, எதுக்கு திடீர்னு போய் கீழே விழுற? அதெல்லாம் கேள்வி கேட்காத. அவன் சொல்லிவிட்டான், எனக்கு வேற கேள்வி கேட்கறதுக்கு எனக்கு ரைட்ஸ் கிடையாது, இறைவன் எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறான், அதை நான் செயல்படுத்தக்கூடிய அடிமை, நான் பலகீனமானவன், அல்லாஹ்விடத்துல கேள்வி கேட்க முடியாது என்ற நம்முடைய பலகீனத்தை, நம்முடைய இயலாமையை, நம்முடைய அடிமை தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய இடம் தான் எல்லா இபாதத்துகளுமே. அதுல ரொம்ப பெரிய முக்கியமான இடம் எதுனா துவாதான். கையேந்தி துவா செய்யக்கூடிய இடத்துலதான் நம்ம நம்முடைய குறைகளை எல்லாம் சொல்லுவோம். எல்லாம் எனக்கு ஒண்ணுமே முடியாது, என்ன எனக்கு ஒன்ன விட்ட ஆள் கிடையாது, எனக்கு எந்த சக்தியும் கிடையாது, நீ தான் என்னுடைய கஷ்டத்தை நீக்கணும், நீ தான் என்னுடைய தேவைகளை நீக்கணும் என்று சொல்லி நம்முடைய பலகீனத்தை, அடிமை தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு இடம் துவா செய்யக்கூடிய இடம். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அத்வாவு ஹுவல் இபாதா. துவா இருக்கிற அதுதான் வணக்கத்திலேயே ஒரு தலை சிறந்த வணக்கம் என்று நமக்கு விளக்கினார். இந்த துவாவை நமக்காக வேண்டி செய்யறது மாதிரி இறந்தவர்களுக்காக வேண்டி செய்யலாம், செய்யணும். அல்லாஹ்வே quran ல சொல்லி காட்டுகிறான், ரப்பனா கஃபிர் லனா ஒலி இஹ்வானின் அல்லதீன சபக்கூனா பில் ஈமான், நல்ல மக்கள் அல்லாஹ்விடத்துல பிரார்த்திப்பாங்க, இறைவா எங்களுடைய பாவத்தை மன்னித்து விடு. வலி இஹ்வானின் அல்லதீன சபக்கூனா பில் ஈமான், இறை நம்பிக்கை கொண்ட நிலையிலே எங்களை விட்டு முந்தி சென்று விட்டார்களே, என்னுடைய அண்ணன், என்னுடைய சகோதரன், என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, என்னுடைய உறவினர்கள் இறை நம்பிக்கை கொண்ட நிலையில யாரெல்லாம் எனக்கு முந்தி இறந்துட்டாங்களோ எல்லாருடைய பாவத்தையும் நீ மன்னிச்சிரு அல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ்விடத்துல நல்ல மக்கள் பிரார்த்திப்பார்கள்னு அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுகிறான். அப்ப பிரார்த்தனை செய்யும். ரசூலுல்லாஹ் கூட அதை சொன்னாங்க, இறந்தவர்களுக்கு இறந்ததுக்கு பிறகு ஒரு மனிதனை வந்து சேரக்கூடிய நன்மைகள்ல ஒரு நன்மை எதுன்னு கேட்டா அவனுடைய மகன் செய்யக்கூடிய துஆ தான். வலதுன் சாலிஹுன் எதுவுலகு, நல்ல குழந்தை செய்யக்கூடிய பிரார்த்தனை. அல்லாஹ் எங்க அத்தா அம்மாவுடைய பாவத்தை மன்னிச்சுன்னு ஒரு பிள்ளை கேட்பானே, அந்த துவா இறந்தவர்கள் விஷயத்துல நன்மையை பெற்று தரும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப துவா செய்யணும், துவா செய்யணும். அதுக்கு நாள் நிர்ணயிச்சு செய்யக்கூடாது. ஏழாம் நாள் துவா செய்யறோம், பத்தாம் நாள் சில பேர் ஃபாத்தியாக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க, நாங்க துவா தானே செய்யறோம், ஆனா ஏழாம் நாள் தான் செய்வீங்களா, பத்தாம் நாள் தான் செய்வீங்களா, நாற்பதாம் நாள் தான் செய்வீங்களா, வருஷ பாத்தியான வருஷம் அன்னைக்கு தான் செய்வீங்களா, டெய்லி செய்ய மாட்டீங்களா, ஒவ்வொரு நேரம் தொழுகையிலையும் செய்ய மாட்டீங்களா? உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கி கஷ்டப்பட்டு படிக்க வச்சு எவ்வளோ சிரமங்களை அனுபவிச்ச நம்முடைய பெற்றோருக்கு டேட்டு நிர்ணயிச்சு அதுவும் வாடகைக்கு ஆள் பிடிச்சி நம்மளும் செய்யறது இல்லை, அதுவும் அகரத்தை கூட்டிட்டு வந்து அவருக்கு காசு கொடுத்து அப்படிதான் துவா செய்யணுமா? இப்ப நாம நம்முடைய உள்ளத்திலிருந்து ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் நம்முடைய பெற்றோருக்காக நம்மை விட்டு முந்தி சென்று விட்டு இருந்தவர்களுக்காக துவா செய்யணும். இது ரசூலுல்லாஹ் காட்டியிருந்த ஒரு காரியம். அது மாதிரி இது நன்மை கிடைக்க இறந்தவங்களுக்கு. அதே மாதிரி இறந்தவர்களுக்கு நாம செய்யக்கூடிய இன்னொரு காரியம் என்னன்னா, அவர்களுக்காக தர்மம் செய்யலாம். நல்ல ஏழை எளிய மக்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கிறது, ஏழை எளிய மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கிறது, தங்குவதற்கு வசதி இல்லாத மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கிறது, நம்முடைய சக்திக்கு தகுந்த மாதிரி தர்மங்கள் அவங்களுக்காக வேண்டி செஞ்சு, அல்லா இந்த தர்மத்தை என்னுடைய பெற்றவங்களுக்கு கொடுத்துரு. அவங்க ஹஜ்ஜு கடமையான நிலையில நம்முடைய பெற்றோர்கள் மரணித்திருந்தால் அந்த கடமையை பிள்ளைங்க நிறைவேற்றலாம். கடமையான நேரத்துல அவர்கள் மரணிச்சிருக்கணும். அவருக்கு நல்ல வசதி இருந்து, நல்ல வா போறதுக்கான வாய்ப்பு வசதிகள் எல்லாம் இருந்து போக முடியாம இறந்துட்டாங்க அப்படின்னு, போகாம இறந்துட்டாங்க அப்படின்னா அப்போ அவங்க மேல குற்றமா இருக்கும். அல்லாஹ் கேள்வி கேட்பான், அல்லாஹ் உனக்கு நான் உனக்கு பணத்தை தந்திருந்தனே, நல்ல உடல் ஆரோக்கியத்தை தந்திருந்தனே, போறதுக்கான வாய்ப்பு வசதிகள் இருந்துச்சே, நீ ஏன் போகாம என்னுடைய கடமை நிறைவேற்றாம வந்தேன்னு அல்லாஹ் இடத்துல கேள்வி உண்டு. அந்த கேள்விக்கு பதிலளிக்கிற விதமாக பிள்ளைகள் அந்த ஹஜ்ஜை செய்யலாம், நிறைவேற்றலாம். மூணாவதா இதை செய்யலாம். அவங்களே கடமை இல்லாம மரணிச்சிருந்தா செய்ய தேவையில்லை. அவங்க போறதுக்கே வழி இல்லாத ஏழ்மையான நிலையில இருந்தாங்க, அல்லது உடல் நல நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்க, போறதுக்கு விசா கிடைக்கல, பாஸ்போர்ட் கிடைக்கல, ஏதோ போறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்குவோம். அப்படிப்பட்ட நிலையில மரணிச்சிருந்தா அதை பிள்ளைங்க செய்ய வேண்டிய தேவை கிடையாது. கடமையாக இருந்து செய்யாமல் விட்டிருந்தால் அதை பிள்ளைகள் நிறைவேற்றலாம். அவங்களுடைய கணக்குல அல்லாஹ் வர வைத்துக் கொள்வான்.
அதே மாதிரி கடமையான நிலையிலேயே நோன்பு வைக்க வேண்டியது இருந்து, நல்ல திராத்திரமா நோன்பு, ரமலான் நோன்பு இருந்துச்சு, ஆனா நோன்பு வைக்கணும் அவங்க வைக்கல, ஒரு மாசம் நோன்பு வைக்காம இருந்துட்டாங்களா, பிள்ளைங்க அதை வைக்கலாம். எங்க அத்தா ஒரு மாசம் நோன்பு வைக்கணும், வைக்கல, அவங்களுக்காக நான் வைக்கிறேன், யாரெல்லாம் அவங்களுடைய கணக்குல இதனை ஏற்றுக்கொள்ள என்று சொல்லி அவர்களுக்கு பகரமாக நோன்பை நாம நோக்கலாம். இது மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பெற்றவர்கள் வந்து நேர்ச்சை செய்திருந்து ஏதாவது ஒரு காரியத்தை அல்லாஹ் காண்டி நேர்ச்சை பண்ணியிருந்தாங்க, யா அல்லாஹ் எனக்கு இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்தானா நான் பத்து ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க, அல்லது நான் வேற ஏதாவது ஒரு ஏழைகளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன், நல்ல காரியத்தை நேர்ச்சை பண்ணியிருந்தாங்க. அந்த நேர்ச்சைகள் நிறைவேற்றாமலே மௌத்தா போயிட்டார்கள் என்று சொன்னால் பிள்ளைகள் அதை நிறைவேற்றலாம். பெற்றவர்களுடைய நேர்ச்சை என்பது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை. அந்த கடமையை நிறைவேற்றாம போயிட்டாங்க என்ற அடிப்படையில் பிள்ளைகள் அந்த கடமையை நிறைவேற்றலாம், நேர்ச்சையை நிறைவேற்றலாம். அதே மாதிரி பெற்றவர்கள் கடன் வாங்கிவிட்டு பொருளாதார ரீதியாக யார்கிட்டயாவது ஒரு பணத்தை வாங்கிட்டு அந்த பணத்தை திருப்பி செலுத்தாமல் மரணித்திருந்தால் அதை இப்பிள்ளைகள் பெற்றோருடைய சார்பில் நிறைவேற்றினால் அல்லாஹ் அவங்களுடைய கணக்குல அவங்களே நிறைவேற்றினது மாதிரி அல்லாஹ் பதிவு செய்து கொள்வான். இவ்வளவுதான். கடனை நிறைவேற்றலாம், நேர்ச்சைகளை நிறைவேற்றணும், கடனை நிறைவேற்றணும், நேர்ச்சைகளை நிறைவேற்றணும். அவங்க ஹஜ்ஜு கடமையாக இருந்து ஹஜ்ஜை தவற விட்டிருந்தால் அதை செய்யணும், நோன்பு கடமையாக இருந்து நோன்பை விட்டிருந்தால் அதை செய்யணும், அவர்களுக்காக வேண்டி தர்மம் செய்யலாம், அவர்களுக்காக வேண்டி துவா செய்யணும். இந்த இத்தனை காரியங்கள் தான் இறந்தவர்களுக்காக நாம செய்ய வேண்டிய காரியம். இதை தாண்டி வேறு எந்த காரியங்களை செய்தாலும் அல்லாஹ்விடத்துல நன்மை கிடைக்காது. உலகத்துல காசு பணத்தையும் இழப்பீங்க, அல்லாஹ்வுடையத்துல குற்றவாளியா நிப்பீங்க. என்ன குற்றவாளி? இதை தாண்டி வேற எதையாவது செஞ்சா அல்லாஹ் கேட்பான், நீங்க எப்படி செஞ்சீங்க, உங்களுக்கு என்ன அதிகாரம்? மார்க்கத்துல என்னுடைய தூதர் காட்டி தராத ஒரு காரியத்தை நீங்கள் சுயமாக செய்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் தந்தது யாருன்னு அல்லாஹ் நம்மிடத்துல கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியுமா? அதனால எது நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறதோ அதை நினைவிலே வைத்துக் கொண்டு அதை செயல்படுத்தணும். ஆனா அதை யாரும் செய்யற மாதிரி தெரியல. எத்தனையோ பெத்தவங்க முதிய நிலையில படுக்கையில இருந்து நோ ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா படுக்கையில இருந்திருப்பாங்க. நோன்பு காலம் அவங்களை கடந்து போயிருக்கும், நோன்பு வச்சிருக்க மாட்டாங்க. எத்தனை பிள்ளைங்க நோன்பு நோட்டிருக்கிறோம், எத்தனை பேர் தர்மம் செஞ்சிருக்கிறோம், எத்தனை பேர் கடன் அடைச்சிருக்கிறோம். எங்க அத்தா கடனை எங்க அத்தாட்ட போய் வாங்கிட்டு போயிடுறோம். அதுல எல்லாம் தெளிவா இருக்கிறோம். காசு பணம் போகுங்கிற விஷயத்துல எல்லாம் பிள்ளைங்க தெளிவா இருக்கிறாங்க. எது ஒரு பெரிய பாதிப்பு இல்லையோ, நாற்பதாம் நாள் முப்பதாம் நாள் சமூக கட்டமைப்புங்கிற பேர்ல செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எது இல்லையோ அதை விடுத்து எது சொல்லித்தரப்பட்டிருக்கிறோம் இந்த காரியத்தை மட்டும் நாம செயல்படுத்தணும். வேற எந்த காரியத்திற்கும் நமக்கு அனுமதி வழங்கப்படவில்லை.